அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சென்ற வகுப்புடைய தொடர்ச்சி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க, let us continue. Article இருபத்தொம்போது மற்றும் முப்பது சிறுபான்மையினருடைய பாதுகாப்பை குறித்து பேசுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிங்க. ஏன்னா நீங்கள் பிரியாம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா we have a term known as secular அப்படின்னு, மதச்சார்பின்மை அப்படின்னு நம்மளுடைய முகப்புரையிலேயே கொடுத்துருக்கு. அப்போ நம்ம முகப்புரையில் வந்தது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மதச்சார்பின்மைக்கான தன்மை நம்ம அரசியலமைப்பு சாசனத்தில் ஆல்ரெடி இருக்குது. உதாரணமாக article twenty nine and thirty சிறுபான்மையினரை பாதுகாப்பது அப்படிங்கிறது மதச்சார்பின்மையை வலியுறுத்துகிற வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு சென்ற வகுப்பு பார்த்தோம்ல, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மதச்சார்பின்மையை பாதுகாப்புகிற வகையில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இருபத்தொம்போது முப்பது சிறுபான்மையினருக்கு என்ன விதமான பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ யார் சிறுபான்மையினர், இன்னொரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும். யார் சிறுபான்மையினர் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாமில் கேட்கலாம். So any section of citizens having distinct language, script or culture shall have the right to conserve the same. There are two types of minorities. ஒன்று லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ், மொழிவாரி சிறுபான்மையினர், இன்னொன்று மதவாரியாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர். இரண்டு விதமான சிறுபான்மையினரை குறிப்பிடுறாங்க பாருங்க. மொழிவாரி மற்றும் மதவாரி சிறுபான்மையினரை பாதுகாப்பது அப்படிங்கிறது. அப்போ அவங்களுடைய அவங்கள பாதுகாப்பதுன்னா என்ன? ஒரு குடிமக்கள் பிரிவானது தனித்த மொழி வரி வடிவம் மற்றும் கலாச்சாரம். தரி தனித்த மொழி வரி வடிவம் அப்படின்னா அவங்களுடைய எழுத்து மொழி பேசுறதா இருந்தாலும் சரி, எழுத்து வடிவம்லாம் சரி, அது எல்லாத்தையும் அவங்க அப்படியே பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, no citizen shall be denied of admission into the educational institution maintained by the state or receiving aid out of the state. அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் மதம், இனம், ஜாதி அல்லது மொழி மொழி அடிப்படையில் சேர்க்கை என்பது எந்த நபருக்கும் மறுக்கப்படக்கூடாது. ஸோ நீ you belong to this religion, நீ இந்த மதத்தை சேர்ந்தவன், அதனால் உனக்கு அரசு பள்ளிகள்லையோ இல்லை அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரிகள்லையோ இடம் தரமாட்டேன்னு என்ன பண்ண முடியாது, பாகுபாடு காட்ட முடியாது. மார்க் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவாங்க. ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்கிறதுனால அந்த பேசிஸ் ஆஃப் மார்க் அதில் பிரச்சனை இருக்கும். ஆனால் நீ இந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறது காரணத்து காரணத்துக்காகவே உங்களை நான் தடை பண்ண முடியாது, அரசாங்கம் அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. தென் முப்பது, ஆர்டிகல் முப்பது, right of minorities to establish establish and administer the educational institution. சிறுபான்மை இனத்தவர் கல்வி நிறுவனங்களை தோற்றுவிக்கவும் நிர்வகிக்கவும் உரிமை. ஸோ சிறுபான்மை இனத்தவர் கல்வி நிறுவனங்களை தோற்றுவிக்கவும் நிர்வகிக்கவும் உரிமை அப்படின்னா பல்வேறு கல்வி நிறுவனங்கள் நீங்கள் தமிழகம் எங்கும் பார்க்க முடியும், சிறுபான்மையினரால் நடத்தப்படக்கூடியது. ஸோ அவங்களுக்கு ஒரு கல்வி நிறுவ நிறுவனத்தை தொடங்கி அதை நடத்துவதற்கு முழு அதிகாரம் உண்டு. அதில் அரசாங்கம் எந்த விதமான தடையும் விதிக்க முடியாது.
அதான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த சிறுபான்மையினருடைய இடங்கள் வந்து அரசுடைய திட்டங்களுக்காக பறிமுதல் செய்யப்பட்டதுன்னா அதுக்கு உரிய இழப்பீடை அவங்களுக்கு வழங்கியே ஆகணும். இப்படி வழங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை உரிமை. ஏதோ ஒரு சிறுபான்மையினருடைய பள்ளி கல்லூரிகள் அரசாங்கத்துடைய திட்டப்பணிக்காக எடுக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு உரிய இழப்பீடு தொகையை அவங்க வழங்கியே ஆகணும். இந்த இழப்பீடு தொகை வழங்குவது அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை உரிமையாக கருதப்படுது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. Make no note of it. Then article thirty one எடுத்துட்டாங்க. We know that. Article thirty one என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். What is article thirty one? Right to property, சொத்துரிமை நீக்கிட்டாங்க. அது முந்நூறு ஏ கீழே போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது article number thirty two, constitutional remedies பற்றி பார்க்க போகிறோம். ஐந்து வகையான நீதி பேராணைகளை இங்கே குறிப்பிடுறாங்க. Habeas corpus, mandamus, prohibition, certiorari and quo warranto, இந்த மாதிரி அஞ்சு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் தமிழில் ஒரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை நீதி பேராணை, தடை நீதி பேராணை, ஆவணம் கேட்பு நீதி பேராணை, தகுதி வினவு நீதி பேராணை. ஐந்து விதமான நீதி பேராணைகளை உச்சநீதிமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றமோ வழங்கலாம். எந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் வழங்கலாம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டு நீங்கள் அங்கே வழக்கு தொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இருக்கக்கூடிய ஐந்து நீதி பேராணைகளில் ஏதோ ஒரு நீதி பேராணையை உச்சநீதிமன்றம் கட்டாயமாக வழங்கியே ஆகணும். ஒன்று நான் இந்த தீர்ப்பு வழங்குறேன்னு சொல்லணும், இல்லாட்டி இந்த தீர்ப்பை ஏற்க மாட்டேன்னு சொல்லணும். அப்படி தான் அவங்களால பண்ண முடியும். ஆனால் அந்த கேஸை கட்டாயமாக அவங்க எடுத்தே ஆகணும். உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் அவங்களும் நீதி பேராணைகளை வழங்குவாங்க. அவங்க சாதாரண வழக்குகளுக்கும் நீதி பேராணை வழங்கலாம், அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகளுக்கும் நீதி பேராணை வழங்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்குற மாதிரி உயர்நீதிமன்றத்துக்கு நீதி பேராணைகள் வ வழங்குவது கட்டாயம் அல்ல. கட்டாயமாக நீதி பேராணையை உயர்நீதிமன்றம் வழங்கியே ஆகணுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் உச்சநீதிமன்றம் கட்டாயமாக நீதி பேராணைகளை வழங்கியே ஆகணும். அப்போ மொதல் ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு நபர் காணாமல் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை போலீஸ் எடுக்கு கடத்தி போலீஸ் கொண்டு போயிட்டாங்க, இல்லை ஒரு தனி நபர் யாரோ கடத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம கோர்ட்டில் ஆட்கொணர்வு ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு போடலாம். அந்த ஆளை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு வழக்கு தொடுக்க முடியும். அதுதான் ஆட்கொணர்வு நீதி பேராணை. ரெண்டாவது கட்டளை நீ நீதி கட்டளை நீதி பேராணை. ஒரு நபர் அவருக்கு வழங்கப்பட்ட பணியை, கட்டாயமாக வழங்கப்பட்ட பணியை அவர் செய்யாமல் தவிர்த்துட்டு வராருன்னா அந்த பணியை அவர் செய்ய சொல்லுமாறு நம்ம உச்சநீதிமன்றத்தை அல்லது உயர்நீதிமன்றத்தை நாடி நம்ம கட் கட்டளை நீதி பேராணையை பெற்று அவரை செய்ய சொல்லலாம். மூணாவது தடை பேர் நீதி பேராணை. தடை நீதி பேராணை அப்படிங்கிறது ஒரு கீழ் நீதிமன்றம் அதனுடைய அதிகார வரம்பை மீறி செயல்படும் போது அதுக்கு மேல் இருக்கக்கூடிய மேல் நீதிமன்றங்கள் அதுக்கு தடை விதிப்பது தடை நீதி பேராணை. அடுத்து ஆவணம் கேட்பு நீதி பேராணை.
தடை நீதி பேராணைக்கும் ஆவணங்கேட்பு நீதி பேராணைக்கும் சின்ன மாறுபாடு தான். தடை நீதி தடை நீதி பேராணை அப்படிங்கிறது தடை மட்டும் விதிக்கும். ஆனால் ஆவணம் கேட்பு நீதி பேராணை கீழ் கீழ் நீதிமன்றத்துக்கு தடை விதிக்கிறதோடு மட்டுமல்லாமல் அந்த வழக்கை மேல் நீதிமன்றமே எடுத்து அதுக்கு உரிய தீர்ப்பும் வழங்குவாங்க. So we actually we call this as a preventive as well as curative அப்படின்னு சொல்லுவோம் நம்ம செர்ஷோரே அப்படிங்கிறத. தென் கோவாரண்டோ, எதன் அடிப்படையில் நீங்கள் இந்த தொழிலில் இல்லாட்டி இந்த வேலையில் இருக்கிறீங்க, அரசு வேலையில் இருக்கீங்க அப்படின்னு தகுதி வினவு நீதி பேராணை அப்படிங்கிறத நம்மளால் கேட்க முடியும். ஸோ இந்த ஐந்து விதமான நீதி பேராணைகளை வழங்கலாம். ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அம்பேத்கர் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் இதயம் மற்றும் ஆன்மா, heart and soul of Indian constitution அப்படின்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூவை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Then article thirty three thirty three is nothing but armed forces and fundamental rights, ஆயுதப்படைகளும் அடிப்படை உரிமைகளும் பற்றி இருக்கும். இப்போ ஆயுதப்படை இப்போ ஆயுதப்படை அப்படின்னா போலீஸ்லேருந்து யூனிஃபார்ம்டு சர்வீஸ் கையில் ஆயுதங்களை ஏந்தக்கூடிய எந்த படை இருந்தாலும் அவங்க எல்லாருமே they come under the category of armed forces, ஆயுதப்படையின் கீழ் வந்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு அடிப்படை உரிமைகள் உண்டா கிடையாதா அப்படின்னா அவங்களுக்கு உண்டா கிடையாதா அப்படிங்கிறத பாராளுமன்றம் தீர்மானிக்கும். பெருவாரியான அடிப்படை உரிமைகள் அவங்களுக்கு கிடையாது. அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறது, freedom of speech and expression, பேச்சுரிமை அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதான் அது. தென் ஆர்டிகல் நம்பர் முப்பத்தி நாலு, martial law and fundamental rights, இராணுவ சட்டமும் அடிப்படை உரிமைகளும். இராணுவ சட்டமும் அடிப்படை உரிமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது சில பகுதிகளில் வன்முறை அதிகமாக இருக்குது, அந்த இடத்த கட்டுப்பாடுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இராணுவ சட்டம் அமலுக்கு வந்துடும். அப்போங்க இராணுவ ஆட்சி தான் நடக்கும். இராணுவ ஆட்சி நடக்கக்கூடிய பகுதிகளில் சாதாரண சட்டம் எதுவுமே செல்லாது, இராணுவ வச்சிருக்கக்கூடிய சட்டங்கள் மட்டும்தான் சொல்லும். சாதாரண சட்டமே செல்லாது அப்படின்னா அடிப்படை உரிமைகள் அவங்களுக்கு இருக்குமா? அங்கே அவங்களுக்கு அடிப்படை உரிமைகளும் கிடையாது. அதை பற்றி விளக்குறது தான் article number thirty four. Then article number thirty five, சில அடி சில அடிப்படை உரிமைகளை செயல்படுத்துதல், effecting certain fundamental rights. Effecting certain fundamental rights அப்படின்னா என்ன? சி அடிப்படை உரிமைகள் பொறுத்த வரைக்கும் அது தொடர்பாக சட்டங்கள் திருத்தங்கள் செய்வதோ இல்லை அதை மாற்றி அமைப்பதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆர்டிகல் பதினாறு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இதில் ஏதாவது திருத்தம் செய்யணும்னா அதுக்கு அதிகாரம் யாருக்கு மட்டும்தான் இருக்குது? பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ஆர்டிகல் பதினேழு மற்றும் இருபத்தி மூணு தண்டனை கொடுப்பாங்க. இப்போ அபாலிஷ்மெண்ட் ஆஃப் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை ஒழிப்பு அப்படிங்கிறது பதினேழு, இருபத்தி மூணு மனித கடத்தல் பற்றி பேசுது. இப்போ பதினேழு பதிமூ இருபத்தி மூணு தொடர்பாக புதுசாக சட்டங்கள் இயற்றுவதற்கு யாருக்கு தான் அதிகாரம் உண்டு? பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. அதுதான் இதில் சொல்லுது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிப்படை உரிமைகள் தொடர்பாக யாரால் சட்டம் இயற்ற முடியும் அப்படின்னா பாராளுமன்றத்தால் மட்டுமே சட்டம் இயற்ற முடியும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் முப்பத்தி அஞ்சில் சொல்லியிருக்காங்க. Then we are done with fundamental rights. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். ஸோ பேர்லேயே இருக்குது, அரசாங்கத்துக்கு வழிகாட்டுது அப்படின்னு. இது எங்கேருந்து நம்ம பாரோ பண்ணியிருக்கோம்? We borrowed this concept from Ireland. அயர்லாந்துலேருந்து borrow பண்ணியிருக்கோம். இதை மூன்று தத்துவங்களாக நம்ம பிரிப்போம். மூன்று கொள்கையின் கீழ் நமக்கு வந்து என்ன இருக்குது? டிபிஎஸ்பி இருக்குது. மூன்று கொள்கை அப்படின்னா என்னெல்லாம்? ஒன்று காந்தியன் தா தாட்டு ஐடியாலஜி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்டலெக்சுவல் ஐடியாலஜி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சோஷியலிஸ்ட் ஐடியாலஜி. ஸோ இந்த மூன்றுடைய கலவை தான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய directive principles of state policy. ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிட்டீங்களா? ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன இதில் அப்படின்னா, இந்த அடிப்ப அடிப்படை உரிமைகள் எப்படி பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை வலியுறுத்துதோ, இந்த D P S P directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது சோஷியல் அண்ட் எக்கனாமிக் டெமோக்ரஸியை வலியுறுத்துது. அதாவது பொருளாதார மற்றும் சமூக ஜனநாயகத்தை வலியுறுத்துது. ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதார ரீதியாகவும் சமு சமுதாய ரீதியாகவும் முன்னேற்றுவதற்கு directive principles of state policy தான் உதவுது. So article thirty six was very simple. நம்ம ஆர்டிகல் டுவெல் சென்ற வகுப்பில் பார்த்துருந்தோம். அதே மீனிங் தான் ஆர்டிகல் தேர்ட்டி சிக்ஸுக்கு. டெஃபனிஷன் ஆஃப் ஸ்டேட், அரசு என்றால் என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஆர்டிகல் முப்பத்தேழு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல். ஏன்னா சி ஆர்டிகல் முப்பத்தேழு என்ன சொல்லுது அப்படின்னா, directive principles of state policy D P S P is non justiciable அப்படிங்குது. அதாவது நீங்கள் கோர்ட்டை அணுகி அடிப்படை உரிமைகள் மாதிரி அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதுன்னா அரசாங்கத்தாலோ இல்லை வேறு யாரோ ஒரு தனிநபராலோ நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டதுன்னா நம்மளால் உச்சநீதிமன்றத்தை நாடி இல்லை உயர்நீதிமன்றத்தை நாடி நம்மளால் என்ன செய்ய முடியும்? அதுக்கு வேண்டிய தீர்வு காண முடியும். ஆனால் டிபிஎஸ்பி டிபிஎஸ்பியை அரசாங்கம் மீறினாலோ அரசாங்கம் அதை மீறி செயல்பட்டாலோ நம்மளால் என்ன பண்ண முடியாது? கோர்ட்டை அணுக முடியாது, நீதிமன்றங்களை அணுக முடியாது. அதான் சொல்லியிருக்காங்க, இந்த பகுதியில் உள்ள வகைமுறைகளை எந்த நீதிமன்றமும் அமல்படுத்த முடியாது. இது மீறப்பட்டிருக்கு, அரசாங்கத்தால் மீறப்பட்டிருக்கு, அதனால நீதிமன்றம் மூலமாக அமல்படுத்தலாமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஆனால் அதில் உள்ள கொள்கைகள் நாட்டின் ஆட்சி முறைக்கு அடிப்படையானவை. ரொம்ப ரொம்ப முக்கியம். But the principles therein laid down are nevertheless the fundamental in the governance of the country. நாட்டுடைய கவர்னன்ஸுக்கு கொள்கை நாட்டின் ஆட்சி முறைக்கு கவர்னன்ஸுக்கு அடிப்படையாக இருக்கணும். தென் மேலும் சட்ட உருவாக்கத்திலும் இத்தகைய கொள்கையை பயன்படுத்துவது அரசின் கடமையாகும். ஒன்றும் இல்லை, இப்போ இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம்ல முப்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் அதை அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அரசாங்கம் பெரும்பாலும் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு ரெண்டு key point take point take away இருக்குது. ஒன்று, நீதிமன்றங்களை அணுகி நமக்கு இதுக்கு தீர்வு காண முடியாது, ஏன்னா நீதிமன்றத்தின் மூலமாக அமல்படுத்துவது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியால் பண்ண முடியாது அப்படிங்கிறது. ரெண்டாவது, அமல்படுத்த முடியாட்டாலும் அரசாங்கம் இதில் இருக்கக்கூடிய கொள்கைகளை, அதாவது ஆர்டிகல் முப்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம், அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே நாட்டுடைய ஆட்சி முறைக்கு அடிப்படையாக வைத்து வைத்து ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. Then article number thirty eight thirty eight என்ன பண்ணுது? மக்கள் நலப்பாட்டை வளர்க்கவும் வளர்க்கும் வகையில் சமுதாய முறைமையினை எய்திடுமாறு அரசு செய்தல் வேண்டும். State to secure the social order for the promotion of the welfare of the people. அப்போ ஒன்றும் இல்லை, மக்களுடைய நல்வாழ்வை பாதுகாப்பது அரசாங்கத்துடைய தலைமா தலையாய கடமை.
அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாமல், இப்போ பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஒரு தனி மனித வருமானத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணி சமூகத்தை வந்து காக்க வேண்டியது எல்லா துறைகள்லையும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைவனங்களையும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நீதி வழங்க வேண்டியது. என்னெல்லாம் எந்த வகையிலலாம் சோஷியோ எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல், அரசியல் நீதி, சமூக நீதி அண்ட் பொருளாதார நீதி, இந்த மூணுமே கிடைக்கப்பெற செய்யணும் அரசாங்கம் நடத்தக்கூடிய எல்லா அமைவனங்கள்லையும். அமைவனங்கள்னா நத்திங் பட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Then article thirty nine article thirty nine வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்டிகல். என்னென்னா ஒரு ஆறு கொள்கைகளை குறிப்பிடுறாங்க. ஒரு ஆறு கொள்கைகள் குறிப்பிடப்படுது. அரசாங்கம் எந்த ஒரு சட்டமோ எந்த ஒரு திட்டமோ கொண்டு வருவதாக இருந்தால் இந்த ஆறு கொள்கைகளை அடிப்படை ஆறு கொள்கைகளை அடிப்படையாக வைத்து தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத நான் ரொம்ப சிம்பிளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆண்கள் பெண்கள் என்ற பேதமின்றி குடிமக்கள் அனைவரும் தேவையான வசதிகளை பெற சரிசமமாய் வாழ்வதற்கு. So livelihood should be very equal for on men and women, citizens of India எல்லாருக்குமே சொல்லியிருப்பாங்க. தென் பிஎன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, செல்வ குவியல் ஆகாமல் கிடைக்கப்பட்ட வளங்களை சரிசமமாக பிரித்து நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார முறை வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறத பிஎன்சி சொல்லியிருக்கும். தென் டி வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்கும், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சரிசமமாய் வேலை ஊதியம் கிடைப்பதற்கும் ஈக்குவல் பே ஃபார் ஈக்குவல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஆணுக்கு என்ன சேலரியோ அதே சேலரி பெண்ணுக்கும் வழங்கணும். தென் இ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளர்களுடைய ஆரோக்கியத்தையும் செயலாற்றலையும் ஆண் பெண் குழந்தைகள் தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதற்கும், அதாவது ஒரு பொருளாதார தேவைக்காக, ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொருளாதார தேவைக்காக அவங்களுக்கு வயதுக்கு மீறிய அவங்க சக்திக்கு மீறிய செயல்களை அவங்கள செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. தென் கடைசியாக குழந்தைகளையும் இளைஞர்களையும் அந்தந்த வயசில் படிக்கிற வயசில் படிக்கணும், விளையாடுற வயசில் விளையாடணும், அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிறதுக்கான எல்லா சூழ்நிலையும் சரியாக ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத எஃப்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆறையும் அடிப்படையாக வச்சு தான் அரசாங்கம் எந்த கொள்கையினாலும் கொண்டு வரணும், சட்டமோ திட்டமோ கொண்டு வரணுங்கிறத சொல்லியிருக்காங்க. Then article thirty nine very simple, என்னென்னா to promote the equal justice and free legal aid to the poor. அதாவது ஏழ்மையாக கஷ்ட கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கும் நீதி கிடைப்பதற்கு உதவணும். இப்போ ஒரு கோர்ட் ஃபீஸ்லேருந்து இல்லை ஒரு வாதாடுவதற்கு வக்கீல்லேருந்து எல்லாமே அரசாங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. முப்பத்தொம்போது ஏ அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்தது. Then article forty organisation of village panchayat, ஊராட்சி மன்றங்கள் அமைத்தல். ஊராட்சி மன்றங்கள் அமைத்தல் அப்படின்னா என்ன? To put it very simple, ஊராட்சி மன்றம் அப்படின்னா இந்த ஊராட்சி மன்றம் எப்படி இருக்கணும் அப்படின்னா it should function as a self financing unit. ஒரு அரசாங்கத்தை நம்பி இல்லாமல் அதே அதுக்கான வருவாயை பெருக்கிக்கிட்டு அதே தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அளவுக்கு அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அமைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் நாற்பதில் குறிப்பிடுறாங்க. தென் ஆர்டிகல் நாற்பத்தொன்று Right to work, education and public assistance in certain cases. வேலை, கல்வி குறித்த சில தேர்வுகளில் பொதுநல உதவி ஆகியவற்றை பெறுவதற்கான உரிமை. ஸோ இதை நீங்கள் என்னெல்லாம் பாயிண்ட் நோட் பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், அரசாங்கம் வித் அரசாங்கம் within the limits of its economic capacity, அரசு தனது பொருளாதார திறனுக்கு வளர்ச்சிக்கும் ஏற்ற அளவில், அவ்வளோதான். இந்த பாயிண்ட் தான் கீ பாயிண்ட். அரசாங்கம் அரசு தனது பொருளாதார திறனுக்கும் வளர்ச்சிக்கும் ஏற்ற அளவில் அப்படின்னா என்ன? அரசாங்கத்தில் எந்த அளவுக்கு செல்வ வளங்கள் இருக்கோ அதை வச்சு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி பெறுவதற்கு உதவி செய்யணும். வேலை இல்லாத நிலையில் அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு யூத் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா அவனுக்கு உதவி செய்யணும். இது எல்லாமே அரசாங்கம் திட்டங்கள் பண்ணுறாங்க. ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லிட்டு அடுத்துக்கு போயிடுறேன். வேலைவாய்ப்பு எப்படி உருவாக்கி கொடுக்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி எம்ஜி நரேகா அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குது. அரசாங்கம் அதனுடைய எக்கனாமிக் கெப்பாசிட்டி, அதனுடைய பொருளாதார திறனுக்கு ஏற்ப ஒரு ஆளுக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ரெண்டாவது, கல்வி பெறுவதற்கு நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும், பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்வி கொடுக்குறாங்க. எட்டாம் வகுப்பு வரைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுடைய பொருளாதார திறமைக்கு ஏற்ப நம்ம கொடுக்குறோம். ஒருவேளை நாளைக்கு தமிழகம் இன்னும் பெருசாக வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, பள்ளி க பள்ளிகள் மட்டும் இல்லாமல் கல்லூரிகளுக்கும் அவங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்க முடியும். தென் முது அங்கே அதுக்கப்புறம் வேலை இல்லாத நிலையில், இப்போ ஒரு யூத்துக்கு வேலை இல்லை, படித்து முடிச்சிட்டாரு, டிகிரி முடிச்சுட்டு பட்டம் பெற்றுட்டாரு, வேலை இல்லை அப்படின்னா அவருக்கு அரசாங்கம் உதவி செய்யுது. இப்போ குறிப்பாக தமிழக அரசாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இல்லாமல் மற்ற கோர்ஸ்லாம் படிச்சிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னால் நீங்கள் என்ன எடுப்பீங்க, பிஇ, டாக்டர், அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்றபடி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லாம் படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மாதம் அறநூறு ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கும் சில ஊக்கத்தொகைகள் கொடுக்கப்படுது. காலேஜ் முடித்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஊக்கத்தொகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேலை இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு அரசாங்கம் உதவணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Okay, then article number forty two. Then we are moving to forty two. Provision for just and just and humane condition of work and maternity benefit. ஒன்றும் இல்லை, மேட்டர்னிட்டி ரிலீஃப். இசைவானதும் இதமானதுமான வேலை சூழலுக்கும் பேறுகால உதவிக்கும் ஏற்பாடு செய்தல். ஒன்றுமே இல்லை, இது கவர்மெண்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க. பேறுகாலம் சமயத்தில் அரசில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு வருடம் லீவு வித் ஃபுல் சேலரி, ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கொடுக்குறாங்க. அந்த பேறுகாலத்தில் அவங்க சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சேம் சிமிலர்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடமும் வந்து ரொம்ப நேர்த்தியாக அமைதியான சூழ்நிலையில் ஆபத்து இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டில் ஆர்டிகல் நம்பர் நாற்பத்தி மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். Living wage for the workers. Living wage, அந்த வார்த்தையை பாருங்களேன், வாழ்விற்கேற்க கூலி. வாழ்விற்கேற்க கூலி அப்படின்னா என்ன? மினிமம் வேஜ்னு போட்டிருக்கான்ல, குறைந்தபட்ச ஊதியம்னு போட்டிருக்கலாம். அப்படி போடாமல் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள், வாழ்விற்கேற்க கூலி, லிவிங் வேஜ்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன?
நாற்பத்தி மூணுலேயே ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு கேட்டகரி லிவிங் வேஜ் பற்றி பேசுது, செகண்ட் கேட்டகரி இன்னொரு விஷயத்தை பேசுது. ஃபஸ்ட்டு கேட்டகரி பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்வுக்கேற்க ஊதியம், வாழ்விற்கு ஏற்ப ஊதியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஃபுல்லாக லெஷராக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுற மாதிரி, சமூக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுற மாதிரி உங்களுக்கு அந்த வேஜ் இருக்கணும். அதுதான் அது. தென் ரெண்டாவது பார்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடிசை தொழில் இருக்குது பார்த்தீங்களா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, அதை வளர்ப்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Then article number forty three A பாருங்கள், participation of workers in the management of industries அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. So forty three A and forty three B முதல் பார்த்துடலாம். Forty participation of workers in the management of இண்டஸ்ட்ரினா பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க மட்டும் மீட்டிங்கில் இல்லாமல் அந்த பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் தொழிலாளர்கள் சார்பாக யாரோ ஒருத்தர் இருக்கணும். இந்த வே தொழிலாளர்களும் அந்த மேனேஜ்மெண்ட்டில் பங்கு பெறணும் அப்படிங்கிறது தான் நாற்பத்தி மூணு ஏ. நாற்பத்தி மூணு ஏ அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்தது. தென் நாற்பத்தி மூணு பி பார்க்க போகிறோம். நாற்பத்தி மூணு பி அப்படிங்கிறது தொண்ணூற்றேழாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தது. நாற்பத்தி மூணு பி அப்படிங்கிறது என்னென்னா ப்ரொமோஷன் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, கூட்டுறவு சங்கங்களை வளர்த்தெடுத்தல். ஒரு கூட்டுறவு சங்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக அதில் சொல்லியிருப்பாங்க. நாற்பத்தி மூணு பியில் எப்படி இருக்கணும்? It should be a voluntary formation, autonomous functioning, democratic control and professional management. இந்த நாலு நாலு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னெல்லாம் பாருங்கள், voluntary formation, autonomous functioning, democratic control and professional management. ஒரு கூட்டுறவு சங்கமானது தன்னார்வ முயற்சியில் உருவாக்கமும் தன்னாட்சி ஜனநாயக கட்டுப்பாடும் தொழில்முறை நிர்வாகம் ஆகியவற்றை மேம்படுத்துவதாக இருக்கணும். ஸோ இந்த நாலு இருந்தால் தான் அது கூட்டுறவு சங்கம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தி நாலு ரொம்ப ரொம்ப important topic, uniform civil code. The only state in India to have uniform civil code is Uttarakhand. உத்தரகாண்டில் மட்டும்தான் யூனிஃபார்ம் சிவில் கோட் இருக்குது. கோவாவில் இருந்தது, ஆனால் அது வந்து பை நேச்சரே இருந்தது. போர்ச்சுகீஸ் நம்மளை ரூல் பண்ணிகிட்டு இருக்கும் காலகட்டத்திலேருந்தே கோவாவில் இருந்தது. இந்தியாவில் இப்போ வெரி ரீசென்ட்லி ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்திருக்காங்க. யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னா என்ன? குடிமக்களுக்கு ஒரே சீரான உரிமையியல் சட்ட தொகுப்பு சட்டம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்தியா ஃபுல்லாக குற்றவியல் சட்டங்கள் எல்லாம் ஒன்று தான். யார் கொலை செஞ்சாலும் ஒரே விதமான தண்டனை தான் வழங்கப்படும். ஆனால் உரிமையியல் சட்டங்கள் மாறுபடுது, மதம் சார்ந்து மாறுபடுது. கிறித்துவர்களுக்கு ஒரு மாதிரியும், இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாதிரியும், ஹிந்துக்களுக்கு ஒரு மாதிரியும் இருக்குது. அதையும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இது U C C, uniform civil code, article number forty four. Then article number forty five, provision for free and compulsory education for children அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு ஆ provision for compulsory education for children அப்படின்னா ஜீரோலேருந்து சிக்ஸ் இயர் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இந்த பால்வாடி சொல்லுவோம்ல, அவங்களுக்கு இயர்லி சைல்டுஹுட் எஜுகேஷன் கொடுக்கணும். ரொம்ப ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய கல்வி அறிவு அவங்களுக்கு வழங்கணும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வெரி ரீசென்ட்லி ஒரு two three years backs வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா they have initiated a project known as அந்த அரும்பு மொட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப சின்ன பசங்களுக்கு எல்கேஜி யூகேஜிங்கிறத பைலட் பேசிஸில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அந்த ஸ்கீம் தான் அது. Then forty six, article number forty six, promotion of education and economic interest of schedule caste, schedule tribes and other weaker sections. இப்போ பாருங்கள், பட்டியலில் கண்ட சாதியினர், பட்டியலில் கண்ட பழங்குடியினர், பிற நலிந்த பிரிவினர் ஆகியோரின் கல்வி பொருளியல் நலன்களை வளர்த்தல். ஸோ இவங்களை எந்த விதமான சுரண்டலுக்கும் ஆட்படுத்தாமல் அதுலேருந்து அவங்கள பாதுகாக்கணும். அவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி அவங்களுடைய கல்வியும் சரி வளர்ப்பதற்கு முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் நாற்பத்தாறு. யாரோடதெல்லாம் சொல்கிறாங்க? S C, S T and weaker section சொல்கிறாங்க. வீக்கர் செக்ஷன்னா it is a common grey term. யாரெல்லாம் ஒரு புதுசாக ஏற்படக்கூடிய மாற்றத்தினால யாரெல்லாம் உடனடியாக பாதிப்புக்கு உள்ளாவாங்களோ அவங்க எல்லாருமே வீக்கர் செக்ஷன் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள், குழந்தைகள், ஊனமுற்றோர், மைனாரிட்டிஸ் இவங்க எல்லாருமே வீக்கர் செக்ஷன். ஏன்னா உலகத்தில் எந்த மாற்றம் நடந்தாலும் இல்லை இந்தியாவில் எந்த மாற்றம் நடந்தாலும் அவங்க முதல்ல பாதிப்புக்கு உள்ளாயிருவாங்க. அப்படி ஆகக்கூடியவங்கள தான் நம்ம வீக்கர் செக்ஷன் சொல்லுவோம். ஸோ இதில் S C, S T and other weaker section அவங்க குறிப்பிட்டிருக்கிறது இந்த ஜென்ரலைஸ்டு டேர்மில் தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. Then forty seven, article forty seven article forty செவனில் ரெண்டு விஷயம் டீல் பண்ணுறாங்க. ஒன்று பப்ளிக் ஹெல்த் பற்றி பேசுகிறாங்க. அரசாங்கத்தோட கடமை, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய உடல்நிலையை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை, உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டியது. அதே மாதிரி ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் பேசுகிறாங்க, that is intoxication, மது விலக்கை கொண்டு வரதை பற்றி பேசுகிறாங்க. அதான் நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி எட்டு organisation of agriculture and animal husbandry, வேளாண்மை, கால்நடை பேணுகை ஆகியவற்றில் அமைப்பு. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விவசாயமாக இருந்தாலும் சரி, வேளாண்மையாக இருந்தாலும் சரி, கால்நடை வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அது எப்படி இருக்கணும் அப்படின்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல், பிற்போக்குத்தனமாக இல்லாமல் ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கணும். சயின்டிஃபிக்காக இருக்கணும் அப்படின்னா ஒரு சாயில் டெஸ்ட் பண்ணி இந்த சாயிலுக்கு என்ன மினரல்ஸ் வேணும், என்ன உரம் போட்டால் எப்படி இருக்குங்கிறத நம்ம டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி உரத்தை போட்டு நம்ம பண்ணுறது சயின்டிஃபிக் அப்ரோச், அறிவியல் பூர்வமான செயல்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இன்னொன்று சொல்லியிருக்காங்க, பசு, அதாவது பால் கொடுக்கக்கூடிய பசு வகைகளோ மற்ற உயிரினங்களையோ வதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலங்குகள், பொதி சூக்கு பொதி சுமக்கும் கால்நடைகள் இவற்றை வதை செய்யாமல் தடுப்பதற்கும் அரசு முயற்சி மேற்கொள்ள வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். தென் ஃபார்ட்டி எயிட் ஏ சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் தான் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த சின்னங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டடங்கள், இந்த மாதிரி முக்கியமாக இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஐம்பது separation of judiciary from executive, ஆட்சித்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தல். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அரசாங்கம்னா மூன்று விதமான துறை இருக்குது: சட்டமன்றத்துறை, ஆட்சித்துறை அல்லது நிர்வாகத்துறை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை. இதில் ஆட்சித்துறையும் நீதித்துறையும் பிரிக்கணும். ரெண்டும் ஒரே ஆள்கிட்ட இருந்ததுன்னா it will become a danger.
Then article fifty one, promotion of international peace and security அப்படின்னா என்ன? பன்னாடுகளிடையே அமைதியும் காப்புணர்வையும் வளர்த்தல். ஸோ நம்ம வந்து எந்த எல்லா அண்டை நாடுகள் கூட எல்லார் கூடயும் நம்ம எப்படி இருக்கணும்னா அமைதியான போக்கில் ஒரு இணக்கமான சூழ்நிலையை மேற்கொள்ள முயற்சிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்துருக்க தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் பார்த்துருக்க ஆர்டிக்கலை வந்து நம்ம மூணாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சோஷியலிஸ்ட் பிரின்சிபல், இன்னொன்று காந்தியன் பிரின்சிபல், இன்னொன்று இன்டலெக்சுவல் பிரின்சிபல். இதை ஈஸியாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு நான் சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்னா ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று தொழிலாளர் நலன் சார்ந்து இருக்கும், இல்லாட்டி பொது ஆரோக்கியம் சார்ந்து இருக்கும். உதாரணம் நாற்பத்தி ஏழு பொது ஆரோக்கியம் சார்ந்து இருக்குது. மற்றபடி தொழிலாளர் நலன்னா தொழிலாளர் ஒர்க்கர்ஸ் இல்லை ஒர்க்கு அவங்களுக்கான சம்பளம் அப்படின்னு வந்துருச்சுனாலே it comes under socialist, சமதர்ம கோட்பாடு கீழே வந்துடும். இதே இது காந்திய தத்துவங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு விஷயத்தை காந்தி அவர் வாழ்நாள் ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தார். ஒன்று, கிராமங்கள் இந்தியாவின் இதயம் அப்படின்னு சொன்னார். அப்போ கிராமங்கள் தொடர்பாக இருக்கிறதெல்லாம் காந்திய தத்துவத்தில் வந்துடும், ஆர்டிகல் நாற்பது உதாரணத்துக்கு. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேம் காந்தி வந்து பார்த்திங்கன்னா மதுவிலக்கு குறித்து பேசியிருப்பார், பூர்ண மதுவிலக்கு வேணும் அப்படின்னு. அது பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழில் வந்துடும். அதே காந்தி வந்து பார்த்திங்கன்னா ஹரிஜன மேம்பாடு, எஸ்சி எஸ்டியை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார், அது நாற்பத்தி ஆறில் வந்துடும். அதே மாதிரி இன்னும் வேறு என்ன முக்கியமான விஷயங்கள் காந்தி பேசியிருப்பார், கவு ஸ்லாட்டர் பண்ணக்கூடாது, பசு வதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார், அது நாற்பத்தி எட்டில் வந்துடும். இன்னும் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன பேசியிருக்காரு, ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் சொல்லிட்டேன் நாற்பது, மதுவிலக்கு சொல்லியாச்சு, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். கூட்டுறவு சங்கங்களும் நாற்பத்தி மூணு பியில் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கும். நாற்பத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பேசியிருப்பாங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா குடிசை தொழிலை மேம்படுத்துறது பேசியிருப்பாங்க. அப்போ இந்த அஞ்சு விஷயம் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் காந்தியோட ஐடியா. தென் லிபரல் இன்டலெக்சுவல்னா தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமும் உலக லெவலில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்தையும் லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல்ஸில் வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் இது டிபிஎஸ்பி கீழே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி தான் கொண்டு வந்தாங்க. அந்த கமிட்டியோடைய ரெக்கமெண்டேஷன் தான் எடுத்துக்கிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் கொண்டு வரப்பட்டது. மொத்தம் பதினோரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்குது, பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. அந்த பதினொன்றும் நமக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.